Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சின்ன வெங்காய கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சின்ன வெங்காய சட்னி செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமே போதுங்க. எந்த பொருளும் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இமிடியேட்டாக வந்து இந்த கார சட்னி நம்ம செஞ்சிடலாங்க. வாங்க இந்த சின்ன வெங்காய கார சட்னி எப்படி சேர்த்து இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க. இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. உங்கள் குவான்டிட்டி தகுந்த அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கட்டி பூண்டை வந்து உரித்து சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச சட்னி வந்து ஒரு பவுலில் நம்ம இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த சட்னிக்கு வந்து ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கு தாளிக்கிற கரண்டியை வச்சுக்கலாங்க. கரண்டி நல்லா சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னியை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு காரசாரமான சின்ன வெங்காய சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், ரைஸ் கூடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் வீக் ஆனாலும் இந்த சட்னி வந்து கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் இந்த சட்னி தாங்க செய்வீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது பிகினர்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி தான் சட்னி இருக்கும். நான் இன்றைக்கி இது வந்து நெய் தோசை கூட தாங்க சர்வ் பண்ண போகிறேன். அதுக்கு மொறு மொறு நம்ம நெய் தோசை வந்து செஞ்சுக்கலாங்க. இது மாதிரி நெய் தோசை கூட வச்சு சாப்பிடும்போது நீங்கள் எத்தனை தோசை சாப்பிட்றீங்க உங்களுக்கே கவுண்டிங் தெரியுதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ரெண்டு காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.